தினமும் காலையில் இந்த கஞ்சியை தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை வேகமாக குறையும்பா.
சிறுதானியத்தில் ஒன்று வரகு அரிசி. இது வந்து நம்மளுக்கு பாரம்பரியமான சிறுதானிய அரிசிப்பா. இது இது இந்த மாதிரி நம்ம சிறுதானிய அரிசி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா வெயிட்டும் நல்லா குறையும், வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ அம்மா வந்து ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். அரை கப்பு உடைய அளவு வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கிடுவோம். வரகரிசி வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கிடுவோம். ஐம்பது கிராம் வரகரிசி எடுத்துக்கிட்டோம். இதை வந்து பவுலில் கொட்டிக்கிடுவோம். இது வந்து பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பு ஒரு இருபத்தஞ்சு கிராம் எடுத்துக்கிடுவோம். பாதி ஐம்பது கிராம் வரகரிசி எடுத்துருக்கோம். ஒரு இருபத்தஞ்சு கிராம் நம்ம பாசிப்பருப்பு எடுத்துக்கிடுவோம். இப்போ கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ ஒரு ஐம்பது கிராம் வரகரிசியை இதில் கடாயில் போட்டுக்கிடுவோம். இதை கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கிடுவோம். ஒரு நிமிஷத்துக்கு கடாயோடைய சூட்டில் வரகரிசியை வறுத்துக்கிடுவோம். ஒரு இருபத்தஞ்சு கிராம் பாசிப்பருப்பு போட்டுக்கிடுவோம்ப்பா. இதை ரெண்டையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கிடுவோம். ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. கடாயோடைய சூட்டில் ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கிடுவோம். இப்போ கடாயுடைய சூட்டில் லைட்டாக வறுத்தாச்சு. லைட்டாக கொஞ்சம் பருப்பு உடைய பச்சை வாடை கொஞ்சம் போகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டோம். ரொம்ப வறுத்துட்டோம்னா ரொம்ப இதாகிருப்பா, சத்து போயிடும். அதனால் ஒரு ஃப்ளேவர் நல்லா ஒரு மணம் வர்றதுக்காண்டி லைட்டாக வறுத்துக்கிடுவோம். இதை தூக்கி பவுலில் மாற்றிக்கிடுவோம். நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு வட்டம் வாஷ் பண்ணிக்கிடுவோம். நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிறணும். ஏன்னா இதில் வந்து வரகரிசியில் வந்து டஸ்ட்டு நிறையா இருக்கும். அதனால் நல்லா பிசைஞ்சு விட்டு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிக்கிடுவோம். இப்போ அம்மா வந்து மூணு தடவைப்பா நல்லா அரிசியை வந்து நல்லா கழுவியாச்சு. இப்போ குக்கர் கடாய் வச்சுருக்கேன். குக்கர் கடாய் கொஞ்சம் சூடாயிருச்சு. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குருவோம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை போட்டுக்குருவோம். வெந்தயம் வந்துப்பா நம்ம பாடியை குளிர்ச்சி தரக்கூடியது வெந்தயம். ஒரு கால் டீஸ்பூனு சீரகம் போட்டுக்குருவோம். இப்போ சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன்ப்பா. ஒரு பத்து பீஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் போட்டுக்குருவோம். சின்ன வெங்காயம் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா உடம்புக்கு நமக்கு சின்ன வெங்காயம் நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. அம்மா வந்து பட்டை எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு பட்டை போட்டுக்குருவோம். நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். இந்த இதை போட்டுக்குருவோம். ஒரு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். இதையும் இதில் போட்டுக்குருவோம். ஒரு அஞ்சு பூண்டு எடுத்திருக்கேன். பல் பூண்டு எடுத்திருக்கேன். தோ இதையும் நம்ம நறுக்கி போட்டுக்குருவோம். பூண்டு வந்து நம்மளுக்கு ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ராலை நல்லா குறைக்கக்கூடியது. ப்ரெஷரையும் கண்ட்ரோலாக வச்சுருக்கோம். இதை ஒரு வதக்கு வதக்கிடுவோம்ப்பா. இப்போ லைட்டாக கொஞ்சம் வதக்கியாச்சு. இப்போ ஒரு க கருவேப்பிலை இருக்குது. கருவேப்பிலையை கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்குருவோம், ஒரு கத்து. இப்போ நம்ம கழுவி வச்ச அரிசியையும் பருப்பையும் இதில் போட்டுக்குருவோம்.
இதை ஒரு வதக்க வதக்கிடுவோம். இப்போ இந்த கப்பில் தான் நம்ம வந்து அரிசி எடுத்துருந்தோம். இதில் ஒரு ஆறு கப்பு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நம்ம வந்து கஞ்சி சாப்பிட போகிறோம். கஞ்சி சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லா லிக்விடாக நல்லா குடிக்கிறதுக்கு கொல கொலன்னு இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ இதில் மூடி போட்டுக்கிடுவோம். மூடி போட்டு ரெண்டு விசில் ஹைலையும் ரெண்டு விசில் ஸ்லோலையும் வச்சு வேக விடுவோம். விசில் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணுவோம். நல்லா ஓப்பன் பண்ணோன்னேப்பா நல்ல ஒரு மணம் நல்லா பாருங்கள், இப்போ நல்லா வந்திருக்கு, பூவாக வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நம்ம சுடு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இன்னும் எல்லாமே நல்லா மசிஞ்சிருச்சு. பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. நம்ம சாப்பிடும்போது இந்த பட்டையையும் இந்த இலை கொட்டம் இல்லையா, அதை எடுத்து சாப்பிடும்போது வெளியே வச்சுருவோம். கெட்டியாக இருக்குது கஞ்சி. இப்போ கொஞ்சம் நம்ம சுடு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி அம்மா தனியாக சூட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். பச்சை தண்ணி ஊற்றினா சலசலன்னு இருக்கும். அதனால் சுடு தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிறோம். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு அம்மா வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காவை வந்து நம்ம துருவி போட்டுக்கிறோம். அதில் துருவி போட்டால் நல்லா சாப்பிடும் போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி இலை எடுத்திருக்கேன். கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் நறுக்கி போட்டுக்கிறோம். காரத்துக்கு மிளகுத்தூள் போட்டுக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம்ப்பா. இதை ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம ஸ்லோவில் வச்சு தம்மில் வைப்போம். எல்லாம் செட் ஆகிக்கிறோம். இப்போ நம்ம ரெண்டு நிமிஷம் தம்மில் வச்சுருந்தோம். ஓப்பன் பண்ணுவோம். லைட்டாக கொதிச்சுக்கிட்டு வருது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிடுவோம். அவ்வளோதான்ப்பா, வெயிட் லாஸ் வரகரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு கம கம கமன்னு நல்ல ஒரு மணம்ப்பா. இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம தொப்பையில் உள்ள கெட்ட கொழுப்பு, கெட்ட நீர் இதெல்லாம் அகற்றக்கூடியது இந்த சிறுதானிய அரிசி. இதை அடிக்கடி நம்ம இப்படி சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அதிக நேரம் பசிக்காது, நல்லா பசியும் தாங்கும், நம்ம வெயிட்டையும் நல்லா குறைக்கும், வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். ரொம்ப அருமையான கஞ்சி. டயட்டில் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டு, வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, சிறியவங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம்ப்பா. அருமையான கஞ்சி, ரொம்ப நம்ம உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியானது. இது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அம்மாக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.